வெட்கம் மனிதர்களிடம் இருக்க வேண்டிய ஒரு அவசியமான பண்பாகும். இதனை கைவிட்ட மனிதர்கள் மிருகங்களை விட கேவலமாக அலைந்து கொண்டிருக்கின்றனர். வாழ்க்கையில் ஓர் உன்னத ஒழுங்குமுறைகளை Islam மனிதர்களுக்கு கற்றுத்தருகிறது. மதினாவாசியான ஒரு நபி தோழர் தன் சகோதரர் அடிக்கடி வெட்கப்படுவதை கண்டித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியை சென்று கொண்டிருந்த நபி அவர்கள், அவரை கண்டிக்காதீர்கள், நிச்சயமாக நாணம் கொள்வது ஈமானின் நம்பிக்கையில் ஒரு பகுதி என்று கூறினார்கள். நூல் புகாரி. இந்த நபிமொழியிலிருந்து ஒரு முஃமினிடம் நாணம் இருந்தாக வேண்டும் என்பதனை உணர்கிறோம். நாணம் உள்ளவன் தவறு செய்ய யோசிப்பான். பிறர் முன் அசிங்கப்பட்டு நிற்க வேண்டுமே என்ற நாண உணர்வுதான் ஒருவனை சிறந்தவனாக மாற்றுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக நாண உணர்வுள்ளவர்களாக இருந்துள்ளார்கள். அவர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை கண்டால் அதன் பிரதிபலிப்பை அவர்களின் முகத்தில் காணலாம். பெண்களிடம் ஏற்படும் இயற்கையான வெட்க உணர்வு அவர்களுக்கு மேலும் அழகூட்டி மதிப்பையும் அதிகரிக்க செய்யும். நாணத்தால் ஒதுங்கி நிற்கும் பெண்ணை காணும் எந்த ஒரு நல்ல ஆண்மகனும் அந்த பெண்ணிற்கு மதிப்பளிக்காமல் போக மாட்டான் என்பதே உண்மை. இன்றைய நாகரிக உலகில் பெண்களின் நிலைதான் என்ன? அடுப்பூதும் பெண்ணிற்கு கல்வி எதற்கு என்ற நிலை போய் கல்வியில் பெண்கள் முன்னேறி வருவது வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் இப்பெண்கள் நாகரீகம் என்ற பெயரில் அரை குறை ஆடைகளும் மாதத்திற்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் என்ற பெயரில் நாணத்தை எடுத்தெறிந்து விட்டார்கள். ஒரு கவிஞர் கூட இந்நிலையை கண்டு, நெசவு செய்யும் திருநாட்டில் நீச்சல் உடையில் அலைகிறாயே என்கிறார். ஆண்களால் தங்கள் கற்புக்கு பாதிப்பு என்று பல பெண்கள் அமைப்புகள் மற்றும் ஊடகங்கள் கூறினாலும் பெண்களின் கற்பு பறிபோக அவர்களின் நடவடிக்கைகளும் ஆடைகளுமே அதிக காரணமாக அமைந்து விடுகிறது. வெட்கம், நாணம் கொள்வது பெண்களிடம் இருக்க வேண்டிய இயற்கை பண்பாகும். ஆனால் இன்று இப்பண்புகள் உள்ள பெண்களை காண்பதே அரிதுதான். இக்கால பெண்களில் சிலர் கணவனை தாங்களே தேர்வு செய்கிறேன் என்ற பெயரில் பீச், லோஜி என்ற தனிமை சந்திப்புகளால் கருவுற்று ஏமாந்தி நிற்கும் நிலைமைகளை பார்க்கிறோம். காரணம், அவர்கள் நாணத்தை கைவிட்டதால்தான். நபியே, மூமினான பெண்களுக்கு நீர் கூறுவீராக, அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும். தங்கள் அலங்காரத்தில் சாதாரணமாக வெளியில் தெரியக்கூடியதை தவிர வேறு எதையும் வெளிக்காட்ட வேண்டாம். மேலும் அவர்கள் தங்கள் மார்புகளை முந்தானைகளால் மறைத்துக் கொள்ளட்டும். திருக்குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி நான்கு வசனங்கள் முப்பத்தி ஒன்று. கன்னி பெண்ணும் விதவை பெண்ணும் ஒப்புதல் பெறப்படாமல் திருமணம் முடிக்கப்பட மாட்டாள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது கன்னி பெண்ணிடம் அனுமதி கேட்பது எப்படி? அவள் வெட்கப்படுவாளே என்று நபி தோழர்கள் கேட்டனர். அவளின் வெட்கத்தால் ஏற்படும் மௌனமே அனுமதியாகும் என்று பதில் கூறினார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். திருமணம் என்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்று. மணமுடிக்க விருப்பம் இல்லை எனில் துணிவுடன் மறுத்துவிடும் பெண்கள் கூட சம்மதமெனில் ஆம் என்று கூறாமல் மௌனத்தால் சம்மதம் தெரிவிப்பார்கள். இதுவும் கூட பெண்களிடம் ஏற்படும் நாணத்தின் வெளிப்பாடு என்பதனை இதன் மூலம் அறியலாம். பெண்களுக்கு Islam ஒரு வரம்பை போடுகிறது. ஒன்று, பிற ஆடவரை கண்டால் பார்வையை தாழ்த்த வேண்டும். இரண்டு, ஆடைகளில் ஒழுங்கை பேண வேண்டும். மூன்று, அந்நிய ஆண்களிடம் பேச்சில் நளினம் காட்டக்கூடாது. நான்கு, அந்நிய ஆணுடன் தனிமையில் இருக்கக்கூடாது. இவை அனைத்தும் வெட்கம் நாணம் உள்ள பெண்களிடம் இருக்க வேண்டிய பண்புகளாகும். வெட்கம் நாணம் தொலைந்தால் இவை அனைத்தும் விடுபட்டு போய் இறை கோபத்திற்கு ஆளாக நேரிடுவதோடு பெண்களின் வாழ்வு சீரழிந்து போகும். எனவே பெண்களே, வெட்கம் நாணம் உள்ள பெண்மணிகளாக திகழ்ந்து இறை அன்பை பெறுவோமாக.